இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கிட்டத்தட்ட நாடார் எம்எல்ஏக்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பேர் இருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுல ரெண்டாவது பெரிய சமுதாயம், பதினோரு சதவீதத்துல இருந்து பதினஞ்சு சதவீதத்துக்குள்ள நாங்க இருக்கோம். சரியான ஒரு கணக்கு இப்ப அடுத்த லெடுக்கூடியல வரும், புரியுதா? அப்போ நான் பத்து சதவீதம் வச்சாலும் இருபத்தி நாலு எம்எல்ஏ இருக்கணும், அவ்வளவு இல்ல. அப்ப நீ எம்பியும் நீ எங்க எடுத்துட்டேன்னா, எம்பி கொடுத்துட்டேன்னா, குறைச்சிட்டேன்னா, அப்ப என்னோட குரலை யாரங்க சொல்ல போறது? நீங்க சமூக நீதி அடிப்படையில தானே தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு இயங்குது.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, ச சட்டப்பேரவையில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அங்கீகாரம் அப்படின்றது வந்து சபையுடைய நாயகர், சபாநாயகர்.
ஆமா ஆமா
அந்த பதவி கொடுத்ததுக்கு அப்புறமும் இன்னும் பதவி கொடுக்கல, எங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல அப்படின்றதுல எப்படி?
இல்ல தம்பி, அது வந்து பொதுவா கொடுத்துருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு சேர்த்து இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களுக்கு சேர்த்து அவரை கொடுத்துருக்காங்க. சொந்த மண் இருக்குல்ல, திருநெல்வேலி இருக்கு, இங்கதான் நம்ம பேஸ் இருக்கு. இங்கேயே நீ வந்து மொத்தத்துல பத பதினாறு லட்சம் ஓட்டுல பத்தரை லட்சம் ஓட்டு, ஒன்பதரைல இருந்து பத்து லட்சம் ஓட்டு நாடார் இருக்காங்க. ஆனா எந்த கட்சியிலுமே மாவட்ட செயலர் நாடார் கிடையாது.